அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அடங்கி போகும் அக்னி நட்சத்திரம், ஆறுதல் பெற ஆண்டவனை வழிபடுங்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த அக்னி நட்சத்திரமானது மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி முடிவடைகிறது. முன்னொரு காலத்தில் ஸ்வேதகி யாகத்தில் பன்னிரண்டு வருடங்கள் இடைவிடாமல் நெய் ஊற்றி யாகம் செய்தனர். தொடர்ந்து அக்னி தேவன் அந்த யாக நெய்யை உண்டதால் உடலில் பாதிப்பு ஏற்பட்டது. அதற்கு மருந்து காண்ட காட்டை அழித்து உண்பதுதான் என்று ஆலோசனை கூற காண்ட வனத்தை நோக்கி சென்றான் அக்னி தேவன். அதனை அறிந்த அக்காட்டில் வசித்த உயிரினங்கள் தாவரங்கள் அனைத்தும் வருணனிடம் உதவி கேட்டனர். எனவே வருணன் இடைவிடாது மழை பெய்தான். அதனால் அக்னியால் காட்டை அழிக்க முடியவில்லை. எனவே அக்னி தேவன் திருமாலிடம் உதவி வேண்டினான். திருமால் அர்ஜுனனிடம் அக்னிக்கு உதவச் சொன்னார். அர்ஜுனன் தன் கணைகளால் அந்த காட்டை மறைத்து சரக்கூடு கட்டி தீ அணையாது எரிய உதவினான். அப்போது திருமால் அக்னிக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். உனக்கு இருபத்தோரு நாட்கள் அவகாசம் தருகிறேன், அதன் பின் நீ காட்டை அழிக்கக்கூடாது என்றார். எனவே அக்னி ஏழு நாட்கள் மெதுவாக எரிந்த பின் ஏழு நாட்கள் வேகமாக எரிந்து கடைசி நாட்கள் வேகம் குறைந்து உண்ட பின் திரும்பினான். அதுவே அக்னி நட்சத்திர காலம் என புராண கதை கூறுகிறது. அக்னி நட்சத்திரம் அசைத்து எடுத்த காலமாக இருந்தது. அக்னி நட்சத்திரம் ஒவ்வொரு வருடமும் உஷ் என்று வியர்த்து வழிவதில் ஆரம்பித்து அப்பாடா என்று களைத்து அமர்வதில் இது முடியும். இப்படி அசத்து எடுக்கும் அக்னி நட்சத்திர நாட்களுக்கும் புராணத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று பார்த்தால் இருக்கிறது. அக்னி நட்சத்திர நாளில் சந்திரனும் பூமியும் சூரியனுக்கு சற்று அருகே இருப்பதனால் இந்த நிலை ஏற்படுகிறது என்பது விஞ்ஞான அறிவு. கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிதேவதை அக்னி தேவன். இது நெருப்பை கக்கும் நட்சத்திரமே. எனவே இதை அக்னி நட்சத்திரம் என்பர். இந்த இந்த அக்னி நட்சத்திரத்தை ஆறுதல் பெற நீங்கள் கண்டிப்பாக தெய்வத்தை வழிபட வேண்டும். அப்படி அக்னி நட்சத்திர காலத்தில் அதிகாலை துயில் எழுந்து, அதாவது தூங்கி எழுந்தவுடன் நீராடிய பின் சூரிய பூஜையும் சூரிய நமஸ்காரமும் செய்வது சாலச் சிறந்ததாகும். அடுத்ததாக பாரம்பரிய முருகப்பெருமானையும் மீனாட்சி தேவியும் வழிபடுவதுடன் பரணிக்குரிய துர்க்கைக்கும் ரேவதிக்குரிய பிரம்மனையும் கிருத்திகைக்குரிய அக்னியும் வழிபடுவது சாலச் சிறந்ததாகவே பார்க்கப்படுகிறது. நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். தாகம் தீர்க்க தானம் பண்ணுவார்கள். குடை, விசிறி, காலணிகள் தானம் செய்யலாம் இந்த அக்னி நட்சத்திர முடிவு நாளில். அத்துடன் அன்னதானமும் ஆடை தானம் செய்வது நல்லது. தண்ணீர் பந்தல் அமைத்து தண்ணீர், நீர், மோர் போன்றவற்றை தருவது நல்ல பலன்களை தருகிறது. அக்னி நட்சத்திர நாளில் நோய்கள் பல பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அக்னி காற்று நோய் பரப்பும் தன்மை கொண்டது. இந்த காலத்தில் காற்று வேகமாக வீசும். அதனால் தினமும் குடத்தில் நீர் நிரப்பி மஞ்சள் கரைத்து அதனை வேப்பிலை கொத்துகளால் நனைத்து வீடு முழுவதும் தெளிக்கச் செய்ய வேண்டும். நரசிம்மரை வழிபட்டு தயிர் சாதம், நீர் மோர், பானகம் படைத்து தானம் செய்யலாம். விஷ்ணு நாமத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். சீதலா தேவி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது ரொம்ப நல்லதாகவே பார்க்கப்படுகிறது. எளிய எல்லோராலும் இயன்ற வழி இக்காலத்தில் அகமும் புறமும் தூய்மையுடன் இருப்பது, பிறர் மனம் குளிரும் வண்ணம் நடப்பது, இயன்ற அளவில் தருமம் செய்வது, மனமுருகி இறைவனை வழிபடுவது கடவுள் அருள் மழையில் நம்மை நனைக்கும் என்பது கண்டிப்பாக நிச்சயம். இறைவன் கருணை மழையில் நனைந்து விட்டால் கத்திரிவெயில் நம்மை வாட்டாது. குளிரும் வாழ்வும் நமக்கு கண்டிப்பாக எப்படி மலர்கிறதோ அதுபோல இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மலரும். குறிப்பாக சித்திரை வைகாசி மாதங்களில் உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செல்வதாக ஜோதிடத்தில் சொல்கிறார்கள். இதன்படி தை ஒன்றாம் நாள் முதல் தன் வடக்கு திசை பயணத்தை தொடங்குவார். சித்திரை ஒன்றாம் தேதி அவர் பூமிக்கு நெருக்கமாக இருப்பார். ஆனி மாத கடைசியில் அவர் வடக்கோடி எல்லையை அடைந்து விடுவார். இந்த காலகட்டத்தில் வெயில் சற்று கடுமையாக இருக்கும். அக்னி நட்சத்திரத்தில் சிலர் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்றே சொல்வார்கள். ஆனால் சிலர் சுப செயல்களை நடத்தலாம் என்றும் சொல்கிறார்கள். திருமணம், சீமந்தம், சத்திரங்கள் கட்டுதல், அடுத்தது உபன்யானம், பரிகார வேள்விகள் ஆகியவற்றை அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யலாம். ஆனால் வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்குவதை தவிர்க்கலாம். தோட்டம், மலர் செடிகள், குளங்கள், குட்டைகள் வெட்டுவது, மரங்கள் வெட்டுதல், நார் உரித்து கயிறு செய்தல், அடுக்குமாடி குடியிருப்புகள் உருவாக்குதல் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டாம் என்கிறார்கள் ஆன்மீகவாதிகள். விஞ்ஞான ரீதியாக அக்னி நட்சத்திரம் குறித்து என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்த்தால், அக்னி நட்சத்திரம் என்பதை பதத்தை வானிலை ஆய்வு மைய விஞ்ஞானிகள் பயன்படுத்துவதில்லை. ஜோதிட சாஸ்திரம் கொடுத்த வார்த்தை இது. அக்னி நட்சத்திரம் என்றோ கத்திரி வெயில் என்றோ வானிலையில் இல்லை. அது மூட நம்பிக்கை என்று சொல்லவில்லை. அது பற்றி பேச விரும்பலை என சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரன் ஒரு பேட்டியில் கண்டிப்பாக கூறியிருக்கிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.